ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை சோளம் வச்சு எப்படி தோசை செய்யலாம்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் வெள்ளை சோளம் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நீங்கள் கால் கப் இட்லி அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து சிறுதானியத்திலே செய்யணுன்றதால கால் கப்புக்கு கம்மியாக வரகு பனி அரிசி எடுத்துக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ரெண்டுத்தையும் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். மாவு அரைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி உளுந்து கால் கப்புக்கு கம்மியாக எடுத்து தனியாக ஊற வச்சுக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துட்டு இதையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டுமே நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து கம்மியாக சேர்த்ததால் மிக்சிலே அரைச்சி எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ சோளத்தை அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் அதிகமாக சேர்த்திங்கன்னா கிரைண்டர்லேயும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையுமே ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்ல மாவை கரைச்சி வச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இதில் நீங்கள் தோசை வேணாலும் போட்டுக்கலாம், இட்லி வேணாலும் சுட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தோசை தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு க தோசைக்கல்லை சூடுபடுத்தி வச்சுருக்கேன். ஒரு கரண்டி மாவு எடுத்து தோசை செஞ்சுக்குவோம் நாம். பார்த்திங்கன்னா இது நல்ல மொறு மொறுன்னு வரும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். சோளத்தில் செஞ்ச தோசைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. குழந்தைங்களுமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து கார சட்னி எது வச்சிங்கனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.